சிறப்பா.
அருமையா அருமையா உன் தங்கச்சி இருக்கா?
அது உங்க தங்கச்சி. எங்க இங்க வாங்க மாப்பிள்ள. ஆல்ரவுண்டு வாசிக்கும் அன்பு மாமா நமது செல்லியம்பட்டியை சேர்ந்த RT Muthuraj அவர்கள் இங்கே இந்த தாயுடைய பாடலை சிறப்பாக பாடிய அன்பு மாமா சீனிவாசன் அவர்களுக்கு ரூபாய் 50 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இங்கே இந்த கேட்ட உடனே மாமா யோசிக்காம இந்த தாய் பாடலை பாடிய சீனிவாசன் மாமா அவர்களுக்கு எனது சார்பாகவும் ஹார்மோனி வாசிக்கும் அழகேசன் மாமா, முத்துராஜ் மாமா, மோகன்தாஸ் மாமா, அப்பா அங்கே என்பர மாமா
மற்றும் மோகன்தாஸ்
என்ப செல்வம்.
எல்லாருடைய சார்பாகவும் ரூபாய் 100.
இன்பச்செல்வம்.
நான் இதை சாமான்யமாக பாடுறது இல்லை, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எங்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்கு தெரியும். ஏன்னா அந்த உள்ளுணர்வு நம்மளை வந்து புண்படுத்தும். அது நான் ஒவ்வொரு நேரமெல்லாம் அழுதுருவேன்.
வேலுச்சாமி அன்பு அப்பா அவர்கள் இங்கே ராஜ நடிகராக நடித்த அன்பு மாமா சீனிவாசன் அவர்களுக்கு ரூபாய் 20 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இந்த பாடலை பாராட்டி
நன்றி நன்றி. நான் அனைவருக்குமே மதித்து இந்த பாடல்ங்கிறது வந்து பாடணுங்கிறதுக்காக பாடலுக்காக இல்லை, ஒவ்வொரு மனிதனும் உணர வேண்டிய ஒரு செய்தி இது. ஏன்னாட்டா அந்திம காலத்தில் அவர்களுக்கு கோல் ஊன்றி நடக்கும் காலத்தில் பிள்ளைகளாகப்பட்டவர்கள், அவர்கள் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவங்கள தன் பிள்ளையை போல பாவிச்சு பாதுகாத்துக்கணும். அது பாதுகாத்துட்டா நமக்கு எவ்வளோ பெரிய துன்பம் வந்திருந்தாலும் சூரியனை கண்ட பனி துளி போல விலகிரும்.
விலகி ஓடிடும்.
இது என் வாழ்க்கையில நடந்திருக்குது, மாப்பிள்ளைக்கெல்லாம் தெரியும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்குது, அதெல்லாம் ரொம்ப தூசி மாதிரி தட்டி விட்டு போயிருக்குது. காரணம் தாய் தந்தையரை கவனிக்கணும், அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
கோயிலுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிடணும்னு அவசியம் இல்லைங்க.
ஆமா,
வீட்டை விட்டு கிளம்பும் போது அம்மாவுடைய காலை மட்டும் தொட்டு கும்பிட்டுவாங்க, போகிற காரியம் நல்லபடியாக நடக்கும்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லை.
மந்திரமே இல்லை.
அதை இன்னும் நான் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
முடிக்கணும். நீங்க நன்மை என்ன இல்லை, மேலும் மேலும் உயர்வும் உங்களுக்கு இருக்கும், ஆரோக்கியமும் இருக்கும். அவருடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதம் இருக்கும் பொழுது உங்களுக்கு இடர்கள் எவ்வளவு வந்தாலும் களையப்பட்டு கொண்டே இருக்கும்.
ஆசீர்வாதம் அப்படியே பறந்து வருது.
ஆமா, பறந்து போகும். அதான் நிதர்சனம், அதான் உண்மை, நான் கண்ட சத்தியம்.
இருக்கட்டும் மாப்பிள்ள, எல்லா இங்க இருங்க,
மாப்பிள்ள என் தங்கச்சி பாருட்டு, என் தங்கச்சி, என் தங்கச்சி,
எல்லாத்தையும் அழுக வச்சு விட்டு இப்ப நீங்க அழுகாதீங்க.
என் தங்கச்சியை பார்த்த உடனே எனக்கு அழுக அழுகா வருது.
பெரிய பாச மலர் சிவாஜி சாவித்திரி. இப்ப ஏன் தங்கச்சியை கூப்பிடுற?
கூப்பிடுங்க மாப்பிள்ள.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா, சுகமான புதுராகம் உருவாகும் வேலை நாணமோ, இதமான புதுராகம் இனி வேண்டாமோ.
மீனம்மா மீனம்மா கண்கள்
ஆ தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா. சிங்கம் ஒன்று ஏறி வந்து ராஜநடை போடுதே, தங்கமயில் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே. முத்தையல்லி வீசு இங்கு வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தினான். மோகம் கொண்ட மன்மதனும் மோகனங்கள் போடவே, தாகம் பட்ட கால நெஞ்சம் காமன் கண்ணை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. இதமான புதுராகம் உருவாகும் வேலை நாணமோ, சுகமான புதுராகம் இனி கேட்கலாம்.
ஆஹா ஆஹா.
மீனம்மா மீனம்மா கண்கள் தேனம்மா தேனம்மா நீயும்.
ஹலோ ஹலோ, இந்தாங்க.
என்ன ஆச்சு?
ஹலோ ஹலோ, ஏங்க இந்தாங்க, நல்லா தானங்க ஆடினீங்க.
நல்லாதான் ஆனே.
அப்புறம் என்ன
இவர் பண்ண மாதிரி பண்ணுவோம்னு சொல்லி பார்த்து முட்டியை வச்சு மொத்தமா ஏத்திட்டா ஐயா.
மடிஞ்சிருச்சா?
என்ன புள்ள காக்கிற மிஷின் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சா?
ஆக்கிட்டானே.
ஏப்பா மடி உன்னைய மண்டையை போந்தா என்ன
மானத்தடி வந்திருக்காரு,
அவ்வளோ ஆர்வமாக பண்ண?
மானத்தடி வந்திருக்காரு, பதில சொல்லி அனுப்பு.
ஏப்பா சாந்தி வாமா, உனக்கு என்னமாச்சு? உனக்குமா?
வணக்கத்துக்குரிய வனவேடுவரை வருக வருக வந்தாலே வருக வருக வரவேற்று இன்முகம் காட்டி இன்பரும் சங்க தமிழ்நாட்டின் மரபுப்படி எங்கள் குல விளக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்கச் சொல்லி விளக்க உரைத்தால் வேண்டி உதவி செய்ய எதுவாக இருக்கும் எடுத்து உரைங்கள் வேடுவரே.
அடவா அம்மா,
எங்க
அட வாமா
அம்மா அம்மா, அடவா அம்மா, வள்ளியம்மா,
வாமா வள்ளியம்மா, நம்ம வாழ வேண்டும் அம்மா.
என்ன
ஹலோ, என்ன ஏங்க என்னங்க என்ன ஏங்க அவங்களுக்கு ஆட தெரியும், ஆடுறாங்க.
என்ன என்ன ஏன் ஆடுறிய? என்ன என்ன மட்டும் கேக்குறீங்க? இங்க மட்டும் என்ன ஆட்டம்? எனக்கு ஆட தெரியும், ஆடுவேன் ஆடுவேன், பாடுவேன், பேசுவேன்.
அப்ப ஆடுனா பாடுனா பேசுனா பாப்போம்.
அடவா அம்மா,
பாமா அட பாமா வாமா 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 வள்ளி. டை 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 டை. என்ன ஓட்டப்பந்தயம் இருக்கு?
இங்க மட்டும் என்ன ஓட போதே முடியாது.
ஓட தெரியும், ஓடுறேன், சொல்லுங்கப்பா.
ஹலோ, அவங்களுக்கு ஓட தெரியும்.
நானும் ஓடுவேன்.
ஆ? ஓடுவீங்களா? பாப்பா.
பட்டு பட்டு மானு நோகுது, அது கட்டி போன
பட்டு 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 நோகுது, கட்டி போட்ட மாடு பாடுது.
உள்ள வச்சு மறைக்காதம்மா, உங்களுக்கு உதவாதம்மா.
உள்ள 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 வச்சு மூடாதம்மா, உங்களுக்கு உதவாதம்மா.
கட்டி போட்டு மறைக்காதம்மா, காதல் கொண்ட மானுதானம்மா, அது சின்ன மானு
பாடு. ஆடு செவட்டமான மெதுவமான பாமா
மாமன் நல்ல அந்த
ஆ
பாமா அட பாமா பாமா பாமா.
வந்தாரை வாழ வைக்கும் மட்டும் நாட்டில் செந்தினைக்கு காவல் செய்யும் செழுந்தமிழ் செல்வி.
யார் யார் அந்த ஆளு?
என்ன என்ன என்ன
நம்ம செந்து
செந்தினைக்கு
சென் திணைக்கா?
செழுந்தமிழ் செல்வியே வணக்கம்.
எப்பா
ஐயா ஹலோ, என் பிள்ளை
குடிச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
போய் அங்கிட்டு. என்ன பண்ற?
என்னங்க ஆளாளுக்கு வரட்டுறீங்க?
புள்ள பயப்படுறேன். என்னங்க பண்றீங்க?
அண்ணே அண்ணே அண்ணே
ஹலோ, எதுக்குங்க வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க?
இருவர், உங்களுக்கு அந்த சரவணன் வந்து உங்களுக்கு என்ன முறை வேணும்?
பங்காளி.
உங்களுக்கு பங்காளி தானே மாப்பிள்ள வாங்க.
ஆமா.
என்னையா பிரச்சனை? என்னையா பண்ண
ஹலோ, என்ன பிரச்சனை நாங்க கேட்கறோம்.
இருவாரு பஞ்சாயத்து சரவண மாப்பிள்ளை தான் வைக்கணும்.
இந்தாங்க, இந்த ஊர் எதுக்குங்க வாங்க இங்க? இந்த இடத்துக்கு எதுக்குங்க வந்தீங்க?
என்ன மாடு மாடு விரட்டி வந்து மான் பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கு.
என்ன மான் பிடிக்க வந்தது என்ன?
ஆமா ஆமா, அதுல மாத்தமே கிடையாது.
நீங்க அப்படி தெரியலையே, செவலூர்ல கோழி பிடிக்க வந்த திருட மாதிரிலாம் இருக்கு.
என்ன ஏ முத்துராஜ், உன்னை அண்ணங்கிறதுக்கு மறுவார்த்தை பேசல. நீ ரொம்ப காட்டி கொடுக்குற.
என்ன?
நான் என்ன இந்த செவலூர்ல கோழியாக பிடிக்க வந்து
ஐயோ,
வேற சொன்னாரா கேளுங்க.
கேட்கிறேன்.
அப்ப வேற எதுக்குங்க வந்தீங்க?
மாடு பிடிக்க தான் வந்தேன்.
மான் பிடிக்க வந்தா இப்படி வர மாட்டாங்க.
ஓஹோ, நீங்க தப்பா நினைக்கிறது இந்த குனிஞ்சுக்கிட்டே.
குனிஞ்சுக்கிட்டே கோழி பிடிக்க வர மாதிரி.
யோ, ஆண்டவனை கும்பிடும் பொழுது ஆமா
ஆ ஆமா ஆமா, பயப்படாதீங்க, நாங்க இருக்க போய.
நீங்க இருப்பீங்க, நான் இருப்பேனா?
நான் இருக்கோம்ல, நம்மளை மீறி வந்து போட்டுருவோம் ஒரே போடு.
இந்த கடவுளை கும்பிடும் போது ஏமா இந்த கடவுளை எப்படி கும்பிடணும்?
யாரும் கம்பு வச்சிருக்கேன்.
கடவுளை வணங்குறது எப்படி?
கரங்களை கூப்பி சிரங்களை சாய்த்து வணங்க வேண்டும்.
மாப்பிள்ளை நல்லா கேட்டுக்குங்க. திருப்பி ஒரு தடவை சொல்லுங்க. கரங்களை
ஹலோ,
சிரங்களை சாய்த்து வணங்க வேண்டும். கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வணங்க வேண்டும்.
இங்க பாருங்க, கரங்களை கூப்பணும்.
சிரத்தை தான்.
அதை வந்து என்ன பண்ணு, கொஞ்சம் மேன்மைப்படுத்தி. நீங்க யாரு?
வள்ளி தலைவி தலைவி
இந்த இடத்துக்கு தலைமை பொறுப்பு இருக்குல்ல, அந்த தலைமை பொறுப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளை பிரத்யேகமா ஒரு வணக்கத்தை.
ஹலோ ஹலோ, சொல்றதுதான் வாசம் தாங்க.
சொல்றையா?
பிள்ளைய பயமுறுத்தாம சொல்லுங்க, அங்கேயே நின்று சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சொல்றது வந்து பயமுறுத்துறதா?
இந்தாங்க இந்தாங்க, அங்கேயே நின்று சொல்லுங்க. எதை செஞ்சாலும் அந்த மைக்கை விட்டு நகலாதீங்க, உள்ள பயப்படுற மாதிரி பண்ணாதீங்க.
சரிங்க, உங்க பேச்சை கேட்டேன்
மண்டே பொழந்து விடுறேன்.
நான் சொல்லிடுறேன். உங்க பேச்சை நான் மதிக்கிறேன். நான் இருப்பது கழுகு மாமன், தாய் வந்து அரசுவோ வெள்ளிமலை.
ஓ ஓ
வேட்டை மார்க்கமாக வந்து ஒரு அழகான புள்ளிமானை கண்டே கண்ட உடனே பிடிக்க நினைச்சேன். ஆனால் கண்டதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
தேவையில்லைங்க.
ஆனா ஏன் மான் உள்ள இருக்கு.
ஆஹா.
உங்க அண்ணன் மறுக்கிறார், கோழி புழுகுறா.
தோழி
இந்த பழக்கம் அவள்கிட்ட ரொம்ப இருக்குது. ஆனா உங்களை பார்த்தவொடனே எனக்கு சந்தோஷம்.
ஈ
உண்மையை சொல்ல போறாங்களே, அகத்தினுடைய அழகு தெரியுது
என்ன காரணம்? முகத்துல தெரியுங்க.
பிரகாசமா தேஜஸ்
பிரகாசமா. தேஜஸ்.
என்ன ஜெயசாசா
தெரியுதா
யோ, என்னை ரொம்ப கடுப்பேத்துற.
தெரியுதா தெரியுதா தெரியுதா
நான் தேஜஸ்ங்கிறேன், நீ வந்து என்னன்னா ஜேசாசான்னு கேட்கிற.
ஜெயசாசா.
தெரியுதா தெரியுதா?
தெரியுதே, பிரகாசமா தெரியுதே, உண்மை வரப்போகுதே. நீங்க உண்மையை சொல்லணும், எனக்கு நன்மை நடக்கணும். இவ்வளவுதான் பேச்சு.
அவ்வளோதான்.
ஆமா, எங்க உண்மையை சொல்லிட்டேன்.
ம். அம்மா உண்மையை சொல்லுமா, அவர் கேட்குறாருல பாபா.
எங்க அண்ணன் பொய் சொல்லியிருக்கலாம், என் தோழியும் பொய் சொல்லியிருக்கலாம், ஆனா நானு அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க.
அவளை பத்தி பேசக்கூடாதுன்ட்டு. ஏங்க இதைத்தாங்க நானும் சொன்னேன்.
இந்த உலகத்திலேயே 56 தேசங்களையும் ஆண்ட ஹரிச்சந்திர மகா சக்கரவர்த்திக்கு தான் பொய் சொல்லா மெய்யன் அப்படின்னு அவருக்கு பேரு.
செவலூர் மக்களுக்கும் தெரியும், தெரியும், வரலாறு இருக்குது.
ஆனா அவருக்கு பிறகாக பொய் சொல்லா மெய்யி அரிச்சந்திரி யார் அப்படின்னா அது நான் தான்.
பிறகாக மெய்யி திரி. யார் யார் யாருமா யார்?
ஏங்க ஏன் கோவப்படுறியா?
ஹலோ ஹலோ, இந்தாங்க.
வாங்க உங்க பேச்சு கேட்டு.
ஹலோ, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்னன்னு
அவர் சொன்னது புரியுதா இல்லை புரியலையா? என்ன?
வரலாறு இருக்குது ஹரிச்சந்திரனுக்கு.
ஆ
ஹரிச்சந்திரனுக்கு வரலாறு இருக்கிறதுனால கேட்டுக்க, 56 தேசங்களை ஆண்ட ஹரிச்சந்திர மகா சக்கரவர்த்தி சாகும் தருவாயில கூட பொய் சொல்ல எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா, என்ன காரணம்?
அது உண்மை, அது உண்மை.
அது சரித்திரத்தில் இருக்கு, நூலாவே இருக்கு.
இருக்கு, நூல் இருக்குது. இதை விட இன்னொரு விஷயம் இருக்குது.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம நாட்டினுடைய தந்தை யாரு?
மகாத்மா காந்தி.
மகாத்மா காந்தி.
அவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
ஆ
இந்த நாடகங்களை, ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்ததுனால சத்திய சோதனைன்னு ஒரு நூல் எழுதுறாருயா.
ஆ ஓ, இந்த நாடகத்தை பார்த்ததுக்கு அப்புறம்
உண்மையை மட்டும், ஆமா உண்மையை மட்டும்தான் பேசுறேன்.
பலே விவசாயிகளை பார்த்தோன்னே
ஆமா, விவசாயிகளை பார்த்தவனே தன்னுடைய ஆடைகளை குறைச்சுக்கிட்டார்ல, அதே போல
ஆடை ஆபரணத்தை குறைத்து வெறும் கதர் வேஷ்டி கதர்.
அந்த மாதிரி கட்டினார்ல.
சட்டையா கிடையாது.
இது இவருங்க இவருங்க, நான் கேட்காத விஷயத்தையும் சொல்றீங்கல்ல மாப்பிள, நான் கேட்காத விஷயத்தையும் அந்த சொன்னார்ல.
சொல்லுங்க. அவர் கேட்டாப்டாரு.
வரலாறு இருக்குல்ல, நூல் இருக்குல்ல, இருக்குல்ல.
ஆமா, கதர் கட்டி கதர். ஆமா
ஆனா இந்த அம்மா அரசன் திரி பொய் சொல்ல மெய் அப்படின்னு எந்த நூல் இருக்குது?
ஆமா, கோவப்படாதீங்க விடுவரே.
ஏன்
ஆ ஏன்?
பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு.
எப்பா நான் கேக்குறேன், இவர் என்ன வெளி உலகம் தெரியாத பச்சை குழந்தையா இருக்காரு? ஐயா
ஐயோ ஐயோ
இங்கே யாரையா சிரிக்கிறது?
நீ என்ன வெளி உலகம் தெரியாத பச்சை குழந்தையா இருக்கீங்க? ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ.
என்ன எல்லாரும் சிரிக்கிறீங்க?
போய் வீட்டில் யாராச்சும் பெரிய மனுஷன் இருந்தா வர சொல்லுங்க. போங்க
அம்மா பெரிய மனுஷன் யாராக இருந்தால் அனுப்பிச்சுடுங்க ஊர்லேருந்து.
போங்க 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 போங்க
ஏன் சின்ன பிள்ளை கொண்டாந்து வேடுவரா?
அழகேசா கேட்கறது, அழகேசா கேட்கறத பத்தியா?
போங்க.
என்னங்க
வீட்டில் போய்
பச்சை குழந்தை என்ன?
என்ன உங்களையா? ஏமா அப்படியா சொன்ன?
வீட்டில் போய் வீட்டில் போய்
அட பச்சை மண்ணுமா.
அப்படியா?
ஆ
அட வீட்டில் போய் யாராச்சும் பெரிய மனுஷன் இருந்தா வர சொல்லுங்க.
மழை பெஞ்ச ஈர மண்ணு.
ஏங்க இவர் என்ன வெளி உலகம் தெரியாத பச்சை குழந்தையா இருக்கு?
எது?
ஐயோ ஐயோ.
நானாயா?
ஏங்க பாக்குறதுக்கு நல்லா கோயந்த மாதிரி இருக்கீங்க. இந்த அடிச்சு கோய கோய நாக்கிட போறே, மரியாதை கிளம்பிடுங்க.
ஐயோ,
யார் சாமி இவரு?
எது அடிச்சு அடிச்சு கொய் கொய் நாக்கிறீங்க?
போய் வீட்டில் பெரிய மனுஷன் இருந்தா வர சொல்லுங்க. போங்க போங்க, நேரம் போயிட்டு இருக்கு.
ஓ மச்சான், மச்சான், ஓ மச்சான், சரவண மச்சான், எதுக்கு எவ்வளவு பொறுமையா இருக்கேன் தெரியுதா உனக்கு?
என்னங்க?
அதிகமா பொறுமையா இருக்காரு.
நான் ஏன் பொறுமையா இருக்கேன் தெரியுதா?
ஏன்
ஏங்க தெரியலங்க.
யாருக்காவது தெரியுதா? இந்த புள்ள இப்ப உண்மையை சொல்லணும்.
யாரு
சொல்லலன்னா
இந்த பொண்ணு சொல்லணும்னு வச்சுக்கவே அடிச்சு அப்படியே மூஞ்சிய உடச்சிருவேன்.
சொல்லலைன்னா
பரவாயில்லையா?
என்ன?
அடிச்சு மூஞ்சிய உடச்சிருவேன்னு.
ஏங்க ரெண்டு பேரும் மெட்ராஸில் ஆட்டோ ஓட்டுறீங்களா?
கூவத்துல இருந்து வந்திருக்காங்க.
ஓ
ஏ கூவத்துல குப்பத்துலங்க.
குப்பங்கிறதுக்கு நீ பாட்டுல கூவம் பின்ன
கூவம் அப்படின்னா அந்த குடிசையில ஓடுற வாடகையில இருந்தீங்களோ?
அதுக்காக தான் கொஞ்சம் பொறுமையா இருக்கு. சொல்லுமா உண்மையா?
எங்க இருந்து வரீங்க?
எங்க இருந்து?
எங்க இருந்து?
கழுகுமாமலை இருந்து. காக்கா இல்ல, கழுகுமாமலை.
கழுகாமல இருந்து கழுகாமல இங்க இருந்துகிட்டு அவ்வளவு பெரிய உண்மை தெரியாம இருக்கீங்க.
ஆமா, அங்க என்ன பண்றது? மலை மேல இருக்கு.
மழை வேணா ஒரு சரக்கு வாங்க கூட போக மாட்டீங்களா?
என்ன சரக்கா?
சரக்கு, ஐயோ சரக்குனா
அட சரக்கு கிரக்கு வாங்க வர மாட்டீங்களா?
ஹலோ
அந்த பழக்கமே நமக்கு கிடையாது.
பல சரக்கு,
ஹலோ, சரக்குன்னா எல்லாமே சரக்கு.
பல சரக்கு.
மளிகை கடை, மளிகை கடை
அதுக்கு ஆள் இருக்கு.
அப்படியா?
பாக்க பெரிய குடும்பம் பொறுத்துமா
ஆமா
சரி, அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு காக்க வைக்க கூடாது.
ஆள் வேலையாள் இருக்கு.
ஆமா.
உண்மையை சொல்லிடுவோம். ஆனா உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆசைங்க.
என்ன சார்?
இந்த உலகத்திலே பெரிய கோயில் எந்த கோயில் தெரியும்?
தஞ்சை பெரிய கோயில் தான் போய்
தஞ்சை பெரிய கோயில் போங்க. பொன் ஏட்டுல தங்க எழுத்தாளி கொண்டு
எழுதாய் கொண்டு ஊ பிள்ளையார் சொல்லி போட்டுறேன் போட்டுறேன்.
போட்டுட்டு பொய் சொல்லாம மெய்யின்னு எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கு கீழே என்னுடைய பேர் எழுதி வரக்கூடிய சந்ததிகள் அனைவருக்கும் என் புகழை பரப்ப வேண்டும்.
எழுதிட்டு கீழே எழுதி
முடியுமா?
பரப்ப வேண்டும்னா பக்கம் மேல 4 பேர்த்தையும் அனுப்ப வேண்டும்.
பத்தாது.
யோ, நம்ம பிள்ளைக்காக தான் போறோம், அவருக்கா இல்லை.
பத்தாது.
சரி, 4 பேர் பத்தல, என் மச்சான் சரவணத்தை அனுப்பு.
பத்தாது.
செவலூர் அது
சரி, மாப்பிள்ளை சொன்னதுக்காண்டி இந்த என்னுடைய சொந்த பந்தங்கள் இந்த சிவலூர் மக்கள் அத்தனை பேர்த்தையும் அனுப்பு.
பத்தாது.
பக்கத்துல குதிரை குட்டி பெட்டி இருக்கு நம்ம மாமனார்
குதிரை ஊத்தி பட்டி அனுப்புறேன்,
பத்தாது.
மணப்பாறைப்பட்டி.
அனுப்பறப்பட்டி அனுப்புறேன், வெள்ளக்கல்ல இருந்து ஆள் கூட்டியாரு.
பத்தாது. பத்தாது.
அட மாமுண்டி ஆத்துல மணல் பூரா அனுப்புறானா
பத்தாது.
அம்மா அபயபுரத்துல இருந்து கூட கூட்டியாருமா.
பத்தாது.
மாப்பிள்ள? அப்ப அந்த பொண்ணு நினைக்கிறது பார்த்தா இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஆளு
என்னம்மா?
இது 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 இதை எதிர்பார்க்கிறேன்.
ஹலோ ஹலோ, ஏங்க என்னங்க இருங்க.
மாவுல
ஹலோ ஹலோ, இந்தாங்க.
ஒரு அளவுதாயா பொறுமை.
ஹலோ, என்ன என்னங்க கோபுறீங்க?
என்ன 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 கோபப்படாம
அட ஏங்க நல்ல நேரத்தில் நீங்கள் வேற விவரம் தெரியாம பருத்தி பாவாடையா காய்க்கிற நேரத்தில் என்னையா என்ன உனக்கு மயக்கமா இருந்தா?
அப்பா லூசு தானே அப்பா.
பருத்தி புடவைய காய்க்கும்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான் பழமொழி.
எந்த ஊர்லயா பாவாடை வந்து ஆ
ஹலோ ஹலோ, எங்களுக்கு நான் பழமொழி தெரியாமையா சொல்றேன்?
என்னங்கிறப்ப?
பருத்தி புடவையா காய்க்கணும்னு தான் பழமொழி. அது செடி பெருசா இருந்தா இது கொஞ்சம் சின்ன செடி, அதனாலதான் பாவாடையா காய்க்கிறேன்.
சரி
சரி, அதை விட சின்ன செடியா இருந்தா,
அதை விட சின்ன செடியா தான் சட்டி,
சரி, அதை விட சின்ன சின்ன இருந்தா
கர்ச்சீப்பு,
அதை விட சின்ன செடியா இருந்தா.
மாஸ்க்.
பிரியா.
அந்த செடி இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன, வெடுக்குன்னு வேரோட புடிக்கி தூக்கி வீசிடும்.
ஆனா இவங்க இருக்கிற ஊர்ல
அது இது அதுக்கு இருக்கு.
யோ, நான் சத்தியமா செவலூர்ல இருந்து சொல்றேன், நீ இருக்க ஊர்ல எல்லாம் காய்க்கும். காய்க்கட்டும் காய்க்கட்டும்.
காய்க்கணும் காய்க்கணும்
அப்ப நான் உண்மையை சொல்றது மட்டும்தான்.
பாக்கி.
அப்ப நான் உண்மையை சொல்லிடவா? சொல்லிடவா? சொல்லிடவா?
சொல்லுங்க.
சந்தோஷமா இருக்கீங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கா?
பட்டாம்பூச்சியா பறக்குது.
அப்ப நான் உண்மையை சொல்றது மட்டும்தான்.
பாக்கி சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லிடவா? சொல்லிடவா? உங்க மான்குட்டிக்கு எல்லாம் மரியாதை கிளம்பிருங்க. எட்டுங்கப்பா அந்த சோதனை தீரவில்லை,
சொல்லி யாரும் இல்லை.
முன்ன பின்ன அலைஞ்சதில்லை. பட்டாம்பூச்சி என்னமா பறக்குது.
பட்டாம்பூச்சி பறக்குது. அதான் சிறகுடைஞ்சு போய் நீக்கி
அப்ப மான்குட்டியை பிடிக்காம போக மாட்டீங்க.
போக மாட்டேன், கொடுக்காம இருப்பீங்களோ?
வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எந்த கதையே,
வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எந்த கதையே
கேளாயோ வாராயோ வெண்ணிலா.
வெண்ணிலாவே.
அவன் பாவம் உண்டு சதியால் அறிவால் உயர்ந்திடும்
என்ன
அகம்பாவம் கொண்ட சதியால் அறிவால் உயர்ந்திடும் பதினார் சதிபதி விரோதமிகவே நினைந்தது இகம் தரும் வாழ்வே. சதிபதி விரோதமிகவே நினைந்தது இகம் தரும் வாழ்வே.
வாராயோ வெண்ணிலாவே,
கேளாயோ எந்த கதையே
வாராயோ வெண்ணிலாவே. யோ மச்சான்,
வாக்குரிமை தந்த பதியால் வாழ்ந்திடவே வந்த சதினா
நான் இல்ல, நான் இல்ல.
நம்பிட செய்வார்
எப்படி எப்படி
மான் வந்தது எப்படி,
சக்கரவழி கிழக்கு
மானோ வந்தது எப்படி? யாரு? தன் பிடிவாதம் விடாது, என் மனம் போல் நடக்காது,
ஏன்
நமக்கென எதுவும் சொல்லாது, நம்மையும் பேச விடாது.
அடப்பமா
நமக்கென
நமக்கென
வாராயோ வெண்ணிலாவே,
கேளாயோ எந்த கதையே
வாராயோ வெண்ணிலா. அனுதினம் செய்வார் மோடி, அகமகிழ்வார் போல் நாடி,
என்ன என்ன?
அகமகிழ்வார் போல் நாடி.
ஓஹோ,
இல்லறம் இப்படி நடந்தால் நல்லறமாகுமோ நிலமே. இல்லறம் இப்படி நடந்தால்
நல்லறமாகும் இளவு
வாராயோ வெண்ணிலாவே,
கேளாயோ எந்த கதையே வாராயோ வெண்ணிலாவே.
மான்குட்டிக்குரிய அங்க லட்சணம் முறையில தெரியும்.
காயாத காரகத்தே
நின்றுலாபம் தாயான காலகந்தே
நின்றுலாவும் நின்றுலாவும் காரிகையே காரிகையே
மேயாடமா
புள்ளி மேவாதமா மேயாதமா
மேயாடமா புள்ளி மேவாடமா மேயாடமா
மேவும் காரகமடைந்து நெல்லந்தனமும் புனுகங்கம கரவங்கள் நின்று சுணங்கு மறந்து மேயாதமா
மேகம் கலடைந்து நறுகந்தனமும் புலகம் கமலம் பலவங்களும் மேயாடமா
காணக்குறவர் கண்மணி இளவர் காணக்குயிலின் நிகழ்வும் உடையது
காணக்குறவன் காணக்குறவன் காணக்குயிலின் நிகருள்ளை மேயாடமா
தேனும் பாலும் தினைமாவும் இன்பதனால் ஒரு உள்ளொரு போதும்
தேனம் பாலம் நினைவாமல்
சாகாத கொம்புரேடிருந்தாலும்
அதுதான் தலை நிமிர்ந்து போயான
மா
மாதர்கள் வந்ததுண்டு
பொன் போன்ற நல்மேனி
துணக்கிட போய்விடும் அழகிய கண்டதுண்டோ கண்டதுண்டோ உண்டோ
மார்பரை கண்டதுண்டோ உண்டோ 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 உண்டோ
இதை பார்த்தா மான்குட்டி காணலாம், இதை பார்த்தா மான்குட்டி காணலாம் போல் தெரியும்.
இல்ல குண்டோ.
யார் இப்ப போய் மான்குட்டி அந்த பெண்ணே நீதானம்மா.
ஏதோ ஒரு பெண்குட்டி காணலாம் போல் தெரியும் போல். அண்ணா அன்பே அன்பே
கண்ணே கண்ணே கில்லாதே
பெண்ணே புன்னகையில் இதை
ஓடிக்காதே
ஐயோ
உன்னையில் உயிரை குடிக்காதே
அன்பே அன்பே
கொள்ளாதே
கண்ணே கண்ணே
கில்லாதே. பெண்ணே உனது
மெல்லிடை பார்த்தேன்
சரதாசம்
கஞ்ச நடுக்கம்
பின்னணி விட்டு
தலை நிமிர்ந்து போனேன்.
ஆளாவதே வந்ததடி.
ஆ,
மின்னலில் பிடித்து
தூரிகை சமைத்து
ரவிவர்மன் எழுதிய
வதனம்
நூலகம் படித்தேன்.
ஆடை நீக்காக
சிப்பிகள் செதுக்கிய உருவமடி.
இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணை
நீதான் நீதான் அழகியடி.
தன்னை அழகும்
மொத்தம் சேர்ந்து
என்னை வதைப்பது அன்பே அன்பே கொள்ளாதே.
கொடுமையடி. கண்ணே கண்ணே கில்லாதே.
ஆ,
அதே.
வாராய வாழ மீனே, கேளாயோ கெளுத்தி மீனே, வாராயோ வாழ மீனே,
உன்னே கேளாயோ கேடாதோ. டேய் கெளுத்தி, அரே மாப்பிள்ளை கெளுத்தி,
உங்களுக்கு எனக்கும் சண்டை.
உனக்கு உடைய போகுது மண்டை.
புதியது.
என்னது?